இப்போ ஒரு ஒரு துறைக்கும் வந்து ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்குங்க சார். இப்போ அது மாதிரி பொது சுகாதாரத்துறைக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும். இந்த டெர்ஷரி கேர் சொல்லுவாங்க, ஜிஹெச் அதாவது அரசு மருத்துவமனைகள் சொல்லுவாங்க, பொது சுகாதாரத்துறையில் வந்துட்டு அரசு ஆரம்ப சுகாதாரம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பற்றி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உங்களோட கருத்துங்க சார். இப்போ இந்த நடமாடும் மருத்துவ குழுன்னு சொல்கிறீங்கள, இது வந்து தொலைதூரத்தில் எங்கெங்கெல்லாம் பஸ் வசதி இல்லையோ, சாலை வசதிகள் பெருசாக இருக்காது. ஸோ அங்கே வந்து காலையிலையும் மதியமும் சொல்லி கேம்ப் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க. இதனால் வந்து மகப்பேறு மருத்துவம், அதாவது வந்து கர்ப்பிணி தாய்மார்கள், ஸோ அவங்க இப்போ வந்து தொற்றா நோயெல்லாம் இருக்கும். ஸோ அவங்க இவங்கெல்லாம் வந்து எப்படி போய் ரீச் பண்ணுறாங்க, என்னென்ன பார்க்குவாங்க? இப்போ ஒரு கர்ப்பிணி தாய்மாருங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்களா, பதிவு பண்ணுற 3வது மாதத்துலேருந்து அவங்க குழந்தை பிறக்கிற அந்த 10வது மாதம் வரைக்கும் குறைஞ்சபட்சம் இத்தனை இத்தனை வந்து தடவை வந்து பிஎஸ்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு வந்திருக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா? அதேமாரி வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த ஹை ரிஸ்க் சொல்கிறீங்களா, அதிக சிக்கல் உள்ள கர்ப்பிணி தாய்மார்கள் அவங்க எத்தனை தடவை வரணும், இதை பற்றி உங்களோட.
அதே தான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அனிமியான்னு எடுத்துட்டா வச்சுக்கோங்க. பொதுவாக பெண்களுக்கு வந்து 11 கிராம் பர் டெசிலிட்டருக்கு மேலே இருந்தால் அவங்க வந்து சராசரியாக ஒரு நார்மல் அவங்க இதில் இருக்காங்க, நார்மல் இதில் இருக்காங்க. அதே வந்து இப்போ 10.1லேருந்து 10.9 வரைக்கும் இருந்தால் அவங்களுக்கு வந்து மைல்டு அனீமியான்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நியூட்ரிஷனல் இன்டர்வென்ஷன் நம்ம மாத்திரைகள் மூலியமாக சரி பண்ணலாம். அது போக வந்து மாடரேட் அனிமியான்னு ஒன்று இருக்குது. அது வந்து 7.1லேருந்து 10 கிராம் பெர் டெசிலிட்டர் இருந்தால் அது மாடரேட் அனிமியான்னு சொல்லுவாங்க.
இப்போ ஊட்டச்சத்தை மேம்படுத்தினா தான் வந்து அவங்க வந்து ஒரு தகுதியான ஆரோக்கியமான வந்து ஒரு கர்ப்பிணி தாய்மார்களாக இருக்க முடியும்னு சொல்கிறோம். ஸோ அப்படி சொல்லும்போது இதுக்கு நம்ம ஏதாவது வந்து நடவடிக்கைகள் மேற்கொள்கிறோமா, இல்லை பணமாவோ இல்லை வந்து ஏதாவது ஊட்டச்சத்தாவோ, இதை பற்றி நம்ம துறை மூலமாக நம்ம ஏதாவது செஞ்சுட்டு இருக்கோமா?
இப்போ இந்த ரீசெண்டாக வந்து நம்ம இது என்டிடி நேஷனல் டிவார்மிங் டேல வந்து அல்பண்டசோல்லாம் கொடுத்து அந்த கொக்கி புழு, நாடா புழு இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து ரத்த சோகைக்கு ஒரு முக்கியமான காரணிகள்.
காரணம்.
இதெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வளரிளம் பருவம், அந்த பருவத்திலேயே வந்து இந்த பெண்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அவங்களோட ஹெல்த்தை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம்.
இப்போ வம்சத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அந்த வம்சத்தில் வந்துட்டு என்னென்ன மாதிரி ஏதாவது ஒரு புரோட்டோகால் ஏதாவது இருக்குங்களா? யாருக்கு கால் பண்ணணும், என்ன கேட்கணும்? ஸோ அவங்க வந்து என்ன வெறும் தகவல் மட்டும் சொல்லுவாங்களா, இல்லை வந்து அதை நிவர்த்தி பண்ணுவாங்களா?